என் அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, என் அருமை குழந்தைகளே, யாவருக்கும் ஆண்டவருடைய நாமத்திலே என் அன்பின் வாழ்த்துதல். இன்றைக்கு நாம் தியானிக்க போகிற வேத வசனம் சங்கீதம் நூற்று மூன்று பதிமூன்றாம் வசனம். இந்த நூற்று மூன்றாம் சங்கீதம்னாலே ஆண்டவருக்கு ஸ்தோத்திரம் பண்ணுகிற ஒரு அருமையான சங்கீதம். அதில் இந்த வசனம் என்ன சொல்லுகிறது? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குகிறது போல கர்த்தர் தமக்கு பயந்தவர்களுக்கு இறங்குகிறார். இறங்குகிற கர்த்தரை குறித்து ஸ்தோத்திரிக்க போகிறோம். யாருக்கு இறங்குகிறா? தகப்பன் பிள்ளைக்கு. பாருங்க, என்னதான் தப்பு பண்ணாலும் அந்த இறக்கத்தில் போனால் போதும், இந்த இடம் விட்டுறேன், அடுத்த இடம் உன்னை பார்த்துக்கிறேன் என்று சொல்லி அவளை விட்டுறாங்க. இறங்குகிறார். ஒரு தகப்பன் சாதாரண மனுஷன் அப்படி இறங்கும்போது ஆண்டவர் எல்லா அன்பினாலும் நிறைந்த ஆண்டவர், சர்வ வல்லமுள்ள ஆண்டவர் உங்களுக்கு இறங்க மாட்டாரா? உங்களுடைய கஷ்டங்களை எல்லாம் பார்த்து உங்களுக்கு இறங்க மாட்டாரா? உங்களுக்கு நீங்கள் எத்தனை தான் தப்பு பண்ணியிருந்தாலும் உங்களை மன்னித்து மறந்து திரும்பவுமாக அருமையான மகனே மகளே என்று அணைத்து கொள்ளுகிற ஆண்டவர். இதுதான் அவருடைய அன்பை பற்றி தான் இந்த வசனத்தில் நம்ம பார்க்கிறோம். யாத்திராகமம் இருபதாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தில் என்ன வசிக்கிறோம்? எவ்வளவு நாள் இறங்குவாராம்? ஆயிரம் தலைமுறை மட்டும் இறக்கம் செய்கிறவர். தலைமுறை தலைமுறையாக, ஜென்ரேஷன் ஆஃப்டர் ஜென்ரேஷன், ஆயிரம் அப்படி இறங்குகிற கர்த்தர். இந்த காரியத்தை செய்தனால அடுத்த தலைமுறை நான் வாதிக்கிறேன் அப்படி செய்கிற ஆண்டவர் அல்ல, இறங்குகிற கர்த்தர், அன்புள்ள ஆண்டவர். இவ்வளவு பெரிய ஆண்டவர் நமக்கு இருக்கிறார் பார்த்தீங்களா? அதனால் இன்றைக்கி உங்களுடைய கண்ணீரெல்லாம் துடைத்து கொள்ளுங்க. எனக்கு யாருமே இல்லை இந்த உலகத்தில், எனக்கு ஹஸ்பண்டே போயிட்டாங்க, இனிமேல் எனக்கு என்ன இருக்குது? அழுகிறீங்களா? பிள்ளையே போயிடுச்சு, இனிமேல் எனக்கு என்ன இருக்குது? பதினேழு வயது மகளை இழந்தப்போ நான் கூட அப்படித்தான் அழுதேன், என்ன இருக்குது, என் பிள்ளையே போயிடுச்சு. ஆண்டவர் என்ன சொன்னார்? தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு இறங்குறது போல நான் உனக்கு இறக்கமாயிருப்பேன், மேலே கூட இருப்பேன் என்று சொல்லி எனக்கு நிறைய பெண் குழந்தைகளை கொடுத்த, பல விதங்களில் கொடுத்தேன். அதான் ஆண்டவருடைய அன்பு. ரெண்டு சாமுவேல் இருபத்தி நான்காம் அதிகாரம் பதினாலாம் வசனம், ஒன்று நாளாகமம் இருபத்தி ஒன்று பதிமூன்று, இவைகள் என்ன வாசிக்கிறோம்? தாவீது கூறுகிறான், கொடிய இடுக்கண்ணில் அகப்பட்டிருக்கிற வேளையிலே நம்ம என்ன செய்யணும்? கர்த்தருடைய கையில் விழணும். ஆண்டவரே, இவ்வளோ இடுக்கம் நெருக்கம், என்னால் முடியலை, மூச்சு கூட விட முடியல, அவ்வளவு கஷ்டம். ஆனால் நம்முடைய பாதத்தில் நான் பற்றி கொள்ளுகிறேன் என்று அவரை பற்றி கொள்ளும் பொழுது அவருடைய இரக்கங்கள் மகா பெரிது என்று வாசிக்கும். இறங்குகிற கர்த்தர் நம்மோடு கூட இருந்து நம்ம அந்த கண்ணீரையெல்லாம் துடைத்து நம்மளை ஆசீர்வதிப்பார். தானியேல் சொல்கிறார், தானியேல் ஒன்பது பத்தில் என்ன வாசிக்கிறோம்? எங்கள் தேவனாகிய ஆண்டவரிடத்தில் இரக்கங்களும் மன்னிப்பும் உண்டு. நீங்கள் ஒரு வேளை இன்றைக்கி நல்லா அட்டூழியம் பண்ணிட்டு அமக்களம் பண்ணிட்டு வந்திருக்கலாம், நல்லா குடிச்சிட்டு வந்திருக்கலாம். ஆண்டவர் சொல்கிறார், நான் உனக்கு இறங்குகிறேன், இனி போகாதே, இனி அந்த பக்கம் போகாதே, இன்றைக்கு நான் மன்னிக்கிறேன் மகனே.
என்று சொல்லி உங்களுக்கு மன்னிப்பு கொடுக்கிறார். புது வாழ்வை பெற்றுக்கொள்ளும், பழைய வாழ்வை தூக்கி எறிஞ்சிடுங்க, இனி அந்த பக்கம் போகாதீங்க. பாருங்க, யோனா நான்காம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்தில் யோனா சொல்லுகிறான், நீர் இரக்கமும் மன உருக்கம் உள்ள தேவன். ஆண்டவருடைய அன்பு எவ்வளவு பெரியது பாருங்க. உங்களுக்கு மன்னிக்கிற தேவன். நீங்கள் தப்பு பண்ணிட்டு வந்து முழிச்சு நிற்கிறீங்களா? ஜெயிலில் உட்காந்துருக்கிறீங்களா? பல விதமான கஷ்டத்துக்குள்ளே இருந்துக்கிட்டு வெளியே வர முடியாமல் தவிக்கிறீங்களா? நம்முடைய ஆண்டவர் இறங்குகிற ஆண்டவர், அவரை பற்றி கொள்ளுங்கள். பாருங்க, எபிரேயர் நான்காம் அதிகாரம் பதினாறாம் வசனம் என்ன வாசிக்கிறோம்? ஆதலால் நம்ம இரக்கத்தை பெறவும், நல்ல கவனிங்க, நாம் இரக்கத்தை பெறவும், ஏற்ற சமயத்தில் சகாயம் செய்யும் கிருபை அடையவும் தைரியமாக கிருபாசன தண்டையில் சேர கடவும். ஆண்டவருடைய பிரசன்னம் தான் கிருபாசனம். அந்த பிரசன்னத்தில் அவருடைய சமூகத்தில் நம்ம இருதயத்தை ஊற்றி விட்டு அவரை பற்றி கொள்ளும் பொழுது என்ன நடக்கும் பாருங்க. தீத்து மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனத்தை வாசிக்கிறேன். நாம் செய்த நீதியின் கிரியைகளின் நிமித்தம் அவர் நம்மை ரட்சியாமல் தமது இரக்கத்தின்படியே மறுஜென்மம் ஒழுக்கினாலும் பரிசுத்தாவின்ற புதிதாக்குதனாலும் நம்ம ரட்சித்தார். ஆவிக்குரிய ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார். மறுஜென்மம் முழுக்க ஞானஸ்நானத்தின் மூலமாக அவரோடு ஒப்புரவாகிறோம். ஆண்டவரே, என்னை கழுவும், சுத்திகரியும், நான் புது மனுஷனாக புது மனுஷியாகட்டும். அதோடு கூட பரிசுத்தாவியின் நிறைவு வரும்பொழுது புதிதாக்குதல். இந்த விதமாக கர்த்தர் என்ன செய்கிறார்? நமக்கு இறங்குகிறார். இப்படிப்பட்ட இரக்கமுள்ள ஆண்டவரிடத்திலே நம்ம இன்றைக்கு ஒப்பு கொடுப்போமா? ஜெபிப்போமா? எங்கள் அருமை தகப்பனே, எவ்வளோ கண்ணீர், எவ்வளோ வேதனை, எவ்வளோ போராட்டம், எவ்வளவு பகைஞர்கள், எவ்வளோ விரோதிகள், எவ்வளோ இழப்புகள், ஆனாலும் ஆண்டவரே உம்முடைய பிள்ளைகள் உம்மை பற்றிக்கொள்ள கற்றுத்தார். அவருடைய இருதயத்திலேயே உம்மை இறுக பற்றிக்கொள்ள, உறுதியாக பற்றிக்கொள்ள, அதன் மூலமாய் அவருடைய கஷ்டமெல்லாம் தீரட்டும், அவள் பயப்படுகிற பயமெல்லாம் மாறட்டும், அவருடைய கண்ணீரெல்லாம் மாறட்டும். கர்த்தருடைய ஆசீர்வாதமே ஐஸ்வர்யத்தை தரும், அதனுடைய வேதனையை கூட்டார் என்ற வசனத்தின்படி கர்த்தருடைய ஆசீர்வாதம் இப்பொழுது இறங்கட்டும், இறங்கட்டும், இறங்கட்டும். ஆண்டவரே, யார் யார் கண்ணீரோடு இருக்கிறார்களோ கம்பீரத்தோடு இருக்கட்டும், ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.